Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் 28ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் 1 Corinthians 1ஆம் அதிகாரம் 9வது வசனம். 1 Corinthians chapter 1 verse 9. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். இதில் அநேக காரியங்களை இந்த வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு விசுவாசிகளுக்கு அவர் எழுதுகிறார். அவர் எழுதும்போது அவர் என்ன சொல்றாரு? உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் அப்படின்னு அவர் எழுதியிருக்கலாம் இல்ல? ஆனா அநேக காரியங்கள் ஒரு சத்தியத்தை இந்த வசனத்துல a gospel in a nutshell அப்படின்ற மாதிரி சுவிசேஷத்தை உள்ளடக்கிய ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை காணப்படுகிறது. முதலாவது நம்மளுடைய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய தேவன் உண்மையுள்ளவர். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் உண்மையுள்ளவர். He is a faithful God. நம்ம உண்மையுள்ளவர்கள்னு யாரை சொல்லுவோம்? இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இப்போ கணவன் மனைவியாக இணைக்கப்பட்டவர்கள், கணவன் மனைவிக்கு என்ன செய்கிறாரு? உண்மையாக இருக்கிறார். மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கிறாங்க இல்லையா? அவங்கள தான் உண்மைன்னு சொல்லுகிறோம். இப்போ உண்மை இல்லாத கணவர்னா என்ன செய்வாங்க? மனைவிக்கு தெரியாம சில தவறுகளை அவர் செய்வார், மனைவியை ஏமாற்றுகிற காரியம். அதே மாதிரி உண்மை இல்லாத மனைவி எப்படி இருப்பாங்க? கணவனை ஏமாற்றுவார்கள். அது பணத்தில் இருக்கலாம், இல்லை எதுலேயும் இருக்கலாம். எதுலெல்லாம் நம்மளால உண்மையா இல்லையோ நம்ம என்ன செய்வோம்? ஏமாற்றுகிறோம். அவங்களுக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை, அவங்களுக்கு முன்னால் ஒரு வாழ்க்கை. அது உண்மை இல்லாத வாழ்க்கை. உண்மை உள்ளவர்கள் எல்லா நேரத்திலையும் கணவர் வீட்டில் இருக்கிறாரோ இல்லையோ எப்போதும் அவருக்கு உண்மையாக அவர்கள் இருப்பார்கள். அப்போ நம்மை அழைத்த தேவனுடைய குணாதிசயத்துல ஆண்டவருடைய வார்த்தையில பார்க்கிறோம், நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். கர்த்தரை குறித்து அநேக குணாதிசயங்கள் உண்டு. ஆனா ரொம்ப முக்கியமான காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க சொல்றாரு, நம் தேவன் உண்மை உள்ளவர். நம்ம எத்தனையோ நேரம் உண்மை இல்லாதவர்களா இருக்கிறோம் தேவனிடத்துல.
ஆனால் தேவனோ உண்மையுள்ளவராயிருக்கிறார். எவ்வளோ உண்மைதானே பிரியமானவர்களே. நான் கணவன் மனைவி எக்ஸாம்பிளை வச்சு நான் சொல்கிறேன் இல்லையா, அதே எக்ஸாம்பிளை நீங்கள் காடுக்கும் நமக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை யோசித்து பாருங்க. ஆண்டவர் எவ்வளோ உண்மையாக இருக்கிறார், வாக்குத்தத்தத்தில் உண்மையாக இருக்கிறாரு. நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஆண்டவருடைய உடன்படிக்கையிலே அவர் தலைமுறை தலைமுறைக்கும் உண்மையாக இருக்கிறாரு. ஆனால் அப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட அப்படி உண்மையாக இருக்கிறோமா? எவ்வளோ ப்ராமிஸ் நம்ம ஆண்டவருக்கு பண்ணியிருக்கிறோம் யோசித்து பாருங்க. எத்தனை காரியங்களை ஆண்டவரே நான் இதை செய்வேன், நான் அதை பண்ணுவேன், ஆண்டவரே எனக்கு இது மட்டும் கிடச்சிருச்சுன்னா நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு எவ்வளவோ இமோஷ்னலாக வாக்கு பண்ணியிருக்கிறோம். அதுலெல்லாம் நம்ம உண்மையுள்ளவங்களா இருக்கிறோமா பிரியமானவர்களே? யோசித்து பாருங்க. எவ்வளோ நேரத்தில் அதெல்லாம் மறந்துட்டோம், அப்படிதானே? ஒரு வியாதியிலேருந்து ஒரு விடுதலை வரணும்னா டெஸ்பரட்டாக இருக்கும்போது ஆண்டவரே இது மட்டும் எனக்கு செய்திருங்க ஆண்டவரே, நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன், நான் உங்களுக்கு இப்படி பண்ணுவேன், நான் உங்களுக்கு ஊழியம் பண்ணுவேன், என்னோட தசம பாகம் கொடுப்பேன், சர்ச்சுக்கு ஒழுங்காக போவேன், ப்ரேயருக்கு ஒழுங்காக வருவேன், எவ்வளோ வாக்குகளை நாம் கொடுக்குறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் வந்த உடனே அப்படியே பறந்து போயிடுதில்ல நம்ம பண்ண வாக்குகள் எல்லாம். எவ்வளோ நேரம் உண்மை இல்லாதவங்களா இருக்கிறோம். ஆண்டவர் அதனால நம்ம நெக்ஸ்ட் டைம் போகும்போது நீ அந்த டைம் நீ எவ்வளோ என்கிட்ட வாக்கு பண்ண, ஒன்றுமே நீ செய்யலையே, நான் இன்றைக்கி இந்த தடவை நான் உனக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரா? இல்லையே, அவர் உண்மையுள்ளவராகத்தானே இருக்கிறார். அவர் சுபாவத்தில் மாறலையே, நம்ம தானே சுபாவத்தில் மாறி மாறி போய் விடுகிறோம். நம்மளுடைய தேவன் உண்மையுள்ளவர். அடுத்தது இந்த வசனத்தில் பார்க்குறோம், அவர் நம்மை அழைத்தவர். தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். எதற்காக அழைத்திருக்கிறார் பிரியமானவர்களே? நிறைய நேரம் நம்ம நினைக்கிறோம் அழைப்பு இல்லை காலிங் அப்படின்னா அவங்கள வந்து ஆண்டவர் ஆரோன் போல அழைக்கிறது, ஊழியத்திற்காக பிரித்தெடுக்கிறது அப்படின்னு நம்ம மனசுல நினைக்கிறோம். ஆனால் இந்த வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, ஆண்டவர் எதுக்கு தெரியுமா நம்மளை அழைச்சிருக்கிறாரு? இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாயிருப்பதற்கு நம்மளை அழைத்த தேவன். ஆமென். கிறிஸ்துவோடு நம்ம ஐக்கியப்படும்படி நம்மளை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். பெரிய ஊழியம் பண்ணணும்னு இல்லை பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவோடு நீங்களும் நானும் ஐக்கியமாயிருப்பதற்காய் தேவன் என்னை அழைத்திருக்கிறார், உங்களை அழைத்திருக்கிறார். யார் இந்த இயேசு கிறிஸ்து? அந்த தேவனுடைய குமாரன். அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தர். இதுதான் காஸ்பல். காஸ்பல்ன்றது என்னது தெரியுமா? இயேசு கிறிஸ்து வந்து சீஷர்களை பார்த்து கேட்டாங்க, ஜனங்கள் எல்லாரும் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவருக்கு நல்லா தெரியும், ஆனா ஒரு காரியத்தை கேட்கிறார். ஏன்னா ஆண்டவருக்கு ஒரு காரியத்தை விளங்கி கொள்ளணும்னு விரும்புறார். உடனே எல்லா சீஷர்களும் ஆன்சர் பண்றாங்க, ஆண்டவரே சிலர் உண்மை எலியான்னு சொல்றாங்க ஆண்டவரே, சிலர் உங்களை எரேமியா தீர்க்கதரிசிகளிலே ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டவரே அப்படின்னு நிறைய பதில் எல்லாரும் சொன்னாங்க. ஆண்டவர் அதோட நிறுத்தல, அப்புறமா கேட்டாரு, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்?
உடனே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்றாரு, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. உடனே ஜீசஸ் என்ன சொன்னாங்க? மாம்சமோ ரத்தமோ இதை உனக்கு வெளிப்படுத்தல அப்படின்னு சொல்லி அந்த அந்த வாக்கு தத்தத்தை, அந்த வாக்கு மூலத்தை வச்சு சொல்றாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ள முடியாது. நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இன்னைக்கு இயேசுவை அநேகர் அநேக விதமாய் அறிந்திருக்கிறார்கள். இயேசுவா, ஓ அது கிறிஸ்தவர்களுடைய தெய்வம், அவர் நல்லது செய்வாரு, அவர்கிட்ட ஏதாவது ப்ரே பண்ணா கிடைக்கும், இப்படி நிறைய பேருக்கு இயேசுவை பத்தி தெரியும். ஆனா அது அல்ல சுவிசேஷம். இயேசு கிறிஸ்து யார்? அவர் தேவனுடைய குமாரன். ஆமென். இன்னைக்கு இயேசுவை ஒரு தீர்க்கதரிசியா பாக்குறவங்க நிறைய பேர், ஒரு பெரிய குரூப்பே இருக்கிறாங்க. நீங்க அவங்க கிட்ட பேசுறீங்கன்னா இயேசு ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு ஹானர் பண்ணுவாங்க. ஆனா தேவனுடைய குமாரன் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு அதை வெளிப்படுத்தி இருக்கிறது மாம்சமும் ரத்தமும் அல்ல, தேவனே அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? இதுதான் சுவிசேஷம். இன்னைக்கு நம்ம அது இல்லை இது இல்லைன்னு யோசிக்கிறோம். ஆனா இயேசுதான் தேவனுடைய குமாரன் அப்படின்றத அறிந்தது மட்டும் இல்ல, அவர் என்னுடைய கர்த்தர். He is my Lord. அவர் என் ரட்சகர். He is my Savior. இந்த ஜீசஸ் தான் என்னுடைய காட், என்னுடைய சேவியர்னு நம்ம உணர்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் பிரியமானவர்களே சுவிசேஷம். அதுதான் ரட்சிக்கப்படுகிற அனுபவம், வேற ஒண்ணுமே இல்லை. இதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் ரட்சிப்பு. ஒருவேளை உங்களை யாராவது ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா, are you saved அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்த காரியம் உங்களுக்கு நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் ரட்சிப்பு. யார் என்ன ரட்சிப்புனா என்னது? தேவனுடைய இயேசு கிறிஸ்து, தேவனுடைய ஒரே பேரான குமாரன், அவர் என்னுடைய கர்த்தராய் இருக்கிறார். என் பாவங்களுக்காக மரித்தவர். நான் அவரை என் கர்த்தராய் ஏற்றுக்கணும். He is the Lord over my life. இன்னைக்கு அநேகருக்கு பணம் தான் கடவுளா இருக்குது. இன்னைக்கு அநேகருக்கு பிள்ளைங்க கடவுளா இருக்கிறாங்க, மனைவி கடவுளா இருக்கிறாங்க, குடும்பம் தான் கடவுள், வேலை தான் நிறைய பேருக்கு கடவுளா இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்து கர்த்தராய் இருக்கிறாரா? அவரோடு கூட ஐக்கியப்படும்படிதான் தேவன் நம்மளை அழைத்தார். ஹல்லேலூயா. அந்த ஐக்கியம் எப்படி இருக்குது? இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவோட உங்களுக்கு இருக்கிற ஐக்கியம் எப்படி இருக்குது? ஐக்கியத்துல வளர்கிறோமா? இயேசுவோடு கூட நம்ம வளர்கிறோமா? ஐக்கியமா இருக்கிறோமா? ஐக்கியம்னா என்னது? யார் கூட நம்ம ஐக்கியமா இருப்போம்? ஐக்கியமா இருக்கிறதுனா அவங்களோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவங்களோட எல்லாம் ஷேர் பண்ணுவோம், இல்லை அவங்களுடைய காரியம் நமக்கு தெரியும், நம்ம காரியம் அவங்களுக்கு, அதான் ஐக்கியம். அப்போ நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் நமக்கு இருக்குதா பிரியமானவர்களே? இயேசுவோடு கூட அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்திற்காகத்தான் தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். ஊழியன்றது பெருசு, பெரிய காரியம்லாம் இல்லை. அழைப்புன்றது பெரிய ஒன்றுமே இல்லை. ஜீசஸோட நம்ம இருக்கிற ஐக்கியம், நம்ம எத்தனை பேர் அதை உணர்கிறோம்?
ஆண்டவரோடு கூட நம்ம ஐக்கியப்பட்டு இருக்கிறோமா? அதுதான் இன்னைக்கு நீங்களும் நானும் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம். அந்த கிறிஸ்துவோடு இருக்கிற ஐக்கியத்தை பிரிப்பதற்கு சத்ரு என்னென்னலாமோ போராடுறான், எப்படியெல்லாமோ போராடி பார்க்குறான். சிலருக்கு வந்து பணத்தை அதிகமாக கொடுத்தா கர்த்தரோட ஐக்கியம் போயிடுது. சிலருக்கு ஏதாவது வேதனை, சோதனை, பிரச்சனை, வியாதி வந்துருச்சுன்னா உடனே ஆண்டவரை தூஷிச்சுட்டு ஆண்டவரே வேண்டான்ட்டு போயிடுறாங்க. பிசாசு எப்படியெல்லாமோ என்னெல்லாமோ கொடுத்து அந்த ஐக்கியத்தை கெடுக்க பார்க்குறான். ஆனால் அந்த ஐக்கியத்தில் நிலை நிற்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் என்னை அழைத்த தேவன், உங்களை அழைத்த கர்த்தர் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில் இந்த அருமையான அந்த வார்த்தைக்காய் இந்த ஆவியில் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இந்த வார்த்தையினுடைய அந்த ஆழத்தில் போய் நம்ம ஆண்டவரோடு ஐக்கியமாக இருக்க முடியும். இயேசு கிறிஸ்து எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பூமியில் உங்களையும் என்னையும் பாவியாக இருந்தோம், அப்போ நம்மளை மீட்கும்படியாக வந்தாரே. அவரோட ஐக்கியமாக இருக்கிறத நம்மளுடைய டாப் ப்ரையாரிட்டியாக நம்ம வச்சுப்போமா? எல்லா நாளுமே வேற எதுவுமே நமக்கு ப்ரையாரிட்டி இல்லை. ஏசப்பா, நான் உங்களோட எப்போவுமே ஐக்கியமாக இருக்கணும். என் வாழ்க்கையில் என்ன நேர்ந்தாலும், என்ன வந்தாலும் சரி, என்ன வராட்டியும் சரி, ஆண்டவரே நான் உங்களோட ஐக்கியமாக இருக்கணும் ஏசப்பா அப்படின்ற அந்த தாகம் நமக்குள்ள நாளுக்கு நாள் பெருகட்டும். 1 Corinthians 1:9, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?